G Tamil, இது உண்மையின் குரல்.
சோளிங்கர் அடுத்த நந்திமங்கலம் கிராமத்தில் மங்களகாளியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த நந்திமங்கலம் கிராமத்தில் மங்களகாளியம்மன் எழுந்தருளியுள்ளார். இந்த கோவிலில் திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மங்களகாளியம்மனை தரிசனம் செய்தால் திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என ஐதீகம் உள்ளது. இதனால் வெளி கிராமங்களில் இருந்தும் வெளியூர்களில் இருந்தும் பக்தர்கள் மங்களகாளியம்மனை நாள்தோறும் தரிசிக்க பக்தர்கள் வருவார்கள். இந்த மங்களகாளியம்மன் கோவில் சித்திரை திருவிழா நடைபெற்றது. காலையில் மங்களகாளியம்மனுக்கு ஆறு கால பூஜைகள் செய்யப்பட்டு பொங்கல் வைத்து படையலிட்டு மதியம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, அன்னதானமும் நடைபெற்றது. இரவு மங்கள காளியம்மனுக்கு சந்தனத்தால் மங்கள அலங்காரம் செய்து பூஜைகள் செய்து உற்சவ மங்கள காளியம்மனுக்கு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அமர்த்தி மங்கள வாத்தியம், தாரை தப்பட்டை, கரகாட்டம், ஒயிலாட்டம், வான வேடிக்கையுடன் மங்கள காளியம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் வீடுகள் தோறும் மங்கள காளியம்மனுக்கு மாலைகள் இட்டு ஆர்த்தி எடுத்து வணங்கினார்கள். இதில் ஏராளமான சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து பக்தர்கள் வந்து மங்கள காளியம்மனை தரிசித்துச் சென்றனர்.